ஹாய் ஹலோ வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியல் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம கோமதி இருந்துட்டு காஃபி போட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மீனாவோட அப்பா இருந்துட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வர்றதை பார்த்துட்டு நம்ம கோமதி இருந்துட்டு வாங்க சம்மந்தி வாங்க சம்மந்தின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு வராங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு நம்ம மீனாவோட அப்பாவுக்கு இருந்துட்டு காஃபி போட்டு எடுத்துட்டு வராங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனாவோட அப்பா இருந்துட்டு நம்ம பாண்டியன் கிட்ட ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மாப்பிள்ளைக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சது, ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. கடைசியா நம்ம மீனாவோட அப்பா இருந்துட்டு ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. என்னன்னா நம்ம மீனாவோட அப்பா இருந்துட்டு பாண்டியன் கிட்ட நானே பணத்தை ரெடி பண்ணலான்னு இருந்தேன், ஆனா நீங்களே உங்க பையனுக்காக ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி நம்ம பாண்டியன் கிட்ட சொல்லவும் பாண்டியனுக்கு ஒண்ணுமே புரியாம அமைதியா உட்காந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நீங்க 10 லட்ச ரூபாய் கொடுத்ததுனாலதான் நம்ம செந்திலுக்கு வந்து வேலையே கிடைச்சது அப்படின்ற மாதிரி நம்ம மீனாவோட அப்பா சொல்லவும் நம்ம மீனாக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியன் இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகி எழுந்து நிக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம மீனாவோட அப்பா இருந்துட்டு எனக்கு வேலை இருக்கு அப்படின்ற மாதிரி கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம செந்தில் கிட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு என்னடா இதெல்லாம் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. நம்ம செந்தில் இருந்துட்டு அமைதியாவே இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு நான் தான் லோன் போட்டு கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம பாண்டியனுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. வீட்டுல பெரியவங்கன்னு எதுக்கு இருக்கோம், எதுக்காக இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா நம்ம பாண்டியன் இருந்துட்டு நம்ம செந்திலையும் மீனாவையும் ரொம்ப கோவமா திட்டிட்டு இருக்காரு. நம்ம கோமதி இருந்துட்டு என்ன மீனா இதெல்லாம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோமதியோ கேக்குறாங்க. நம்ம மீனா இருந்துட்டு இல்லைங்கத்த, வேலை கிடைக்கணும்னா 10 லட்சம் கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டாங்க, அதனாலதான் நான் ரெடி பண்ணி கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு அப்படி ரெடி பண்ணி கொடுக்க சொன்னாங்கல்ல, அதை வீட்டுல வந்து சொல்லியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி நம்ம பாண்டியன் இருந்துட்டு ரொம்பவே கோவமா சொல்றாரு. நான் ஊர் ஃபுல்லா என் பையனுக்கு வேலை கிடைச்சிருச்சு வேலை கிடைச்சுன்னு சொல்லிட்டு நான் பெருமையா சொல்லிட்டு தேடுறேன், ஆனா நீங்க பணம் கொடுத்துதான் வேலை வாங்கணுங்கன்னு ஊருக்குள்ள தெரிஞ்சா என்னை பத்தி என்ன நினைப்பாங்க, என்னோட மானத்தை வாங்கிட்டேடா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில ரொம்பவே கேவலமா திட்டிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு ரொம்பவே பொறுக்க முடியாம நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருக்கவே இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா பேக் எடுத்துட்டு வந்து கொடுத்துடுறாங்க. நம்ம மீனா இருந்துட்டு இந்த வீட்டை விட்டு போவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.